4 பேரு 4 விதமா பேசி கேள்விப்பட்டிருப்போம். தமிழகத்தில் பிரபலங்கள் 4 பேர் 4 விதமாக பேசியதை தற்போது பார்க்கலாம்.
ஏறக்குறைய அதிமுக, பாஜக, பாமக, புதிய தமிழகம் கூட்டணியில் தேமுதிக சேரும் என்பது ஏறக்குறைய உறுதியாகி இருக்கிறது. அதனால் இந்த கூட்டணி மிக பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கும். இன்றைய சூழலில் எதிர்கூட்டணி தோல்வியை தழுவும்.
தேர்தல் அறிவிப்பு இன்றைக்கு வெளியாகவில்லை. தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகுதான் அந்த கூட்டணி இறுதி வடிவம் பெறும். தேர்தல் அறிவிப்பு இன்றைக்கு நாளை வரலாம், நாளை மறுநாள் வரலாம், 2 தினங்களுக்குள்ளே வரலாம். அதற்குள்ளே கூட்டணி இறுதி வடிவம் பெறும் நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இன்னும் இப்பொழுது சேர்ந்த கட்சிகள் தவிர மேலும் பல கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்பது தெரியும்.
இன்றைக்கு அவர்களோடு துணையாக கூட்டணி சேர்ந்து வருபவர் டெல்லியிலிருந்து கிளம்பி வந்திருக்கிறார். இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். தமிழ்நாட்டிற்குள்ளேயே கால் வைக்க முடியாது என்ற நிலை மாறி இன்றைக்கு இவர்கள் துணையோடு இந்த வரலாம் என்று கொடுத்ததை வாங்கிக் கொண்டு எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று வந்திருக்கிறார்கள். காரணம், வடபுறத்தில் அவர்கள் கால் சரிந்து கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் அதிமுகவோடு பாமக சேர்ந்த உடனேயே எதிர்கட்சியாக இருக்கிற திமுக ஆடி போயிட்டாங்க. இன்னைக்கு பலமான கூட்டணி அதிமுக உருவாக்கிடுச்சுன்னு சொல்லி அந்த ஆத்திரத்தில் நம்ம கூட வரலையேங்கிற அந்த வெளிப்பாட்டில் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஆத்திரத்தினுடைய வெளிப்பாடு.